ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியே நம்புவோம். முத்து என்ன பண்ணுறான்னு பார்க்கணுமா? தங்கம் என்ன பண்ணுறீங்க?
ஐயோ, இந்த வேலை நமக்கு என்னைக்கு முடிய போதோ?
ஆ,
நல்லா இருப்போம் நல்லா இருப்போம் நல்லா இருப்போம்னு நம்புவோங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை.
இவருக்கே இப்படி எக்கிக்கிட்டு போடுறாரே, நான்லாம் ஸ்டூல் போட்டு ஏறணுங்க.
நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு நான் எதுக்கு சொன்னேன்னா, நாங்க இங்க இருக்கிறவங்க சரி ராஜாவும் சாந்தாவும் நல்லா இருக்காங்கன்னு உறவுகள் நீங்க நம்பிக்கையோட இருப்பீங்க.
ஆ ம்
அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நாங்க இருக்கிறோம். ஓகேவா? அதுதான் நம்பிக்கைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, சாப்பிட்டாச்சாங்க காலையில? எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன நீ சாப்பிட்டியாம்மா? தொடச்சிட்டு அவ்வளோ இருக்கு உதட்டில் இவ்வளோ நேரம் போமா வெத்தலை போட்டிருக்கீல்ல, போய் வாயக்கே கழுவிட்டு வாமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தாக்க தொடச்சிட்டாங்க. இல்லாட்டி அம்பு டப்பி இருந்தாங்க இவ்வளோ தூரம் இருக்கிறதுக்கு.
அம்மா அம்பு கூட அப்பி இருந்தா அவருதே வந்து தொடச்சு விட்டார். வாங்க முன்னாடி போவோம்.
எல்லாரும் கேட்க இருமா, எல்லாரும் லிப்ஸ்டிக் போட்டாக்க இப்படி போடுவாங்க. இவங்க லிப்ஸ்டிக் போட்டாக்க லிப்ஸ்டிக் இப்படி எடுத்து இப்படி போடுவாங்க.
ம் சரி வாங்க. இவருக்கு மீசைக்கு டை அடிச்சேன்னு நினச்சிருப்பார். வாங்க உள்ள வாங்க. அது ஒரு மாதிரி இருக்குது அந்த பக்கம், சரியில்லைங்க, அது மொத்தமே செட் ஆகலை. அதனால நான் இங்கிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். வாடி தங்கை. அப்புறம் என்னமோ நிறையா பேர் கேட்டீங்க, அண்ணனுக்கு தேங்காய் எண்ணெயை சுத்தமாக வெறுத்துருங்க விட்டுருங்க அப்படின்னு. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் விட்டுறோங்க. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலை. நம்ம ஊருக்கு போயிட்டு வரும்போது நீ நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறோம். அந்த ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு தங்கம். ரொம்ப நேரம் கையில் வச்சு பேச மாட்டோம் ரெண்டு பேரும். ஏ எந்திரா, ஏய் எந்திரா, கொஞ்சம் கூட இவன் எனக்கு பயப்பட மாட்டேன். இவனும் பயப்படுறதில்ல, எவனும் பயப்படுறதில்ல. எந்திரா டேய். என்னமோல சொன்னேன். ஏ முத்தே, ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்களே, என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க?
கேள்வி ஏம்மா நீ இதெல்லாம் படிச்சு வச்சுட்டு வரமாட்டீங்களாமான்னு சொல்ல போறாங்க.
ஆ என்ன அமைதியாகவே இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? இல்லை
ஸ்டாண்ட் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கிறார்.
அண்ணனை பேச சொல்லுவோம். அண்ணன் பேசட்டும். எப்போவுமே நீங்கள் பேசாதீங்கக்கா, கொஞ்ச நேரம் அண்ணனை பேச.
இதே சொல்லாதம்மா, என்னைக்குமா சொன்னாங்க? நீங்க என்னைக்கு சொன்னீங்க? நீங்க சொன்னீங்களான்னு முதல்ல இன்னைக்கு கமெண்ட்ல சொல்லணும்.
கண்டிப்பாக
அண்ணனை தான் பேச விடணும், நீங்க யாரும் நீங்க பேசக்கூடாது அக்கான்னு என்னைக்காச்சும் நீங்க சொல்லியிருக்கீங்களாங்க?
நிறைய டைம். என்னங்க?
நிறைய டைம் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஆ
அக்கா அண்ணனுக்கும் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு வேணா சொல்லியிருப்பாங்களே தவிர அண்ணனை மட்டும் பேச சொல்லுங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க.
நீங்கள் வாய்ப்பு கொடுங்க, அவர் நல்லா பேசுவார். ஆ கிடைச்ச பட்டிமன்ற வாய்ப்புக்கும் போக மாட்டேன்ட்டார் இவர். ஒரு பட்டிமன்றத்தில் கூப்பிட்டாங்க, வாங்க பேசுங்கன்னு சொல்லி.
மாறுமா
இவர்
பட்டிமன்றம்லாம் நான் பேசாமாங்க, அங்கே போய் நல்லா ஏதாச்சும் இலக்கண இலக்கியங்களெல்லாம் கத்துக்கிட்டு வாயா போயா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை விரட்டி விட்டுருவாங்க.
படிச்சிருக்கிறாருல, ஒரு புக்குகளை வாங்கி 4 பரட்டு பரட்டி 4 பட்டிமன்றத்துக்கு போனால் நம்மளும் பேச்சாளராக போகிறோம்.
பார்த்தீங்களா, அனுப்புறதுக்கு முன்னாடியே படிச்சிருக்கிறாருலன்ற ஒரு பாயிண்ட் இங்கேயே வருது.
ஆமாம்,
நம்ம அங்கே போய் ஏதாச்சும் தப்பு தப்பா உளறி விட்டோம்னு வச்சுக்கோங்க, நீலாம் படிச்சவன் தானே அப்படி கேள்வி அந்த பக்கமா மாறும்.
அதாவது மக்களை கவர் பண்ணுற மாதிரி பேசுனாலே நம்ம தாங்க பேச்சாளர். 4 ஒரு ஜோக்கு, ஒரு அறிவு, ஒரு கருத்து, ஒரு கட்டுரை இப்படி சொன்னாலே முடிஞ்சு.
இருக்கலாம் இருக்கலாம். ஏம்மா நீ போயிட்டு வாமா, நீ பேச்சு போட்டிக்கு போயிட்டு வா, நீ பேச்சு போட்டிக்கு இல்லை பட்டிமன்றத்துக்கு நீ போயிட்டு வா.
நமக்கு தான் தமிழ் கொஞ்சம் விக்கலாச்சு.
என்னைக்கு இந்த பாத்திரத்தை மூட்டை கட்டி இந்த முக்குல வச்சேனோ அந்த இருந்து வியாபாரத்துக்கே போகவே முடியல. இந்த பாத்திரத்தை இங்க இருந்து எடுத்து உள்ள தள்ளி வைக்கணும், அப்பதான் வியாபாரத்துக்கு கிளம்ப முடியும்னு நினைக்கிறேன்.
இல்லை எடுத்துட்டு வந்தாரு.
வந்ததுல இருந்து அப்படின்னு கிடையாது.
இப்படியெல்லாம் யோசிச்ச அன்னைக்கு எங்க விளங்கும்? நான்
இது எதுக்கு இந்த இடத்துல வச்சுட்டு அதை எடுத்துட்டு வந்ததுல இருந்து வியாபாரத்துக்கு போக முடியுதாங்க? வீட்டுக்கு முன்னாடி ஒரு மூட்டையை கட்டி வச்சுக்கிட்டு அதை எடுத்து உள்ள வைக்கலாம்னு நினைச்சிருக்கேன்.
ஒன்றும் இல்லை, நமக்கு எது நடக்கணுமோ அது சிறப்பாக நடக்கும். நடக்க வேண்டியதெல்லாம் நன்மைக்கே என்று நம்பி நடை பண்ணுவோம், நடை போடுவோம்.
ஆமா, நடை போடுவோம். Right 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 right, okay okay.
ஓகேங்களா? சரி அக்கா, நீங்கள் டைட்டில் இருக்காதீங்க, உங்கள் முகம் பார்க்கவே நல்லா இல்லை, களை இழந்து போச்சு.
சகிக்கல அப்படின்னு சொல்லிப்பாங்களே.
இதுக்கு முன்னாடி எங்கே கலையா இருந்தே இப்போ களை இழந்து இருக்க, என்ன களை இழந்து போச்சு அப்படின்னு. ஏங்க அவ்வளோலாம் நான் வத்தலைங்க, சும்மா ஒரு 5 கிலோதே வத்திருக்கேன்.
உடம்பு அதாவது இவங்க நினப்பு வயித்தை வத்த வச்சுவோம்னு சொல்லிட்டு 5 குறைச்சாங்க.
ம்
ஒரு வயித்தை நம்ம வத்த வச்சிருவோம் அப்படின்னு. ஏமா இதை திருவி இப்படி திருப்புறது இல்லம்மா, இதை திருவிதாம்மா இப்படி திருப்பணும்.
ஆ ஓகே தான் விடுங்க. ஆ தெரிஞ்சு தெரிஞ்சு. ஆ
வயித்தை வத்த வைப்போம்னு நினைச்சிட்டு இவங்க பண்ணுனது. ஆனா வத்துனது கண்ணை வத்தி போச்சு, கையை வத்தி போச்சு, கால் வத்தி போச்சு, கழுத்துக்குள்ள வந்துருச்சு.
இந்த கழுத்துக்கு இங்கனக்குள்ள
ஆனா வயிறு இன்னும் வத்தன பாடு தெரியல. அதான் நான் சொன்னேன், இது வந்து ஜெம்மாஸ்திரமா வந்ததுங்க, இதை வந்து வத்த வைக்க முடியாதுன்னு நான் சொல்லி வச்சிருக்கிறேன்.
வயிறு, அதாவது இங்கெல்லாம் தின்னு முடிச்சு. இல்லை இல்லை, அதெல்லாம் வத்த வச்சிடலாம். முயற்சி பண்ணா முடியாத முயற்சி அடையார் உடையார் அடையார் சொல்லிட்டாரு படிப்பாளி.
முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். ஆமா.
பேச்சு போட்டிக்கு போலாம்ல, நீங்களாம் என்னை கமெண்ட்ல சொல்றீங்க, அண்ணன் பேச்சு போட்டு கிளம்புறீங்கன்னு.
ஆஹா, சரி சரி சரி.
என்ன பேச்சு போட்டிக்கு கூப்பிட்டுருக்காங்க பட்டிமன்றத்துக்கு, ஆனா இவர் மாட்டேங்கிறாரு.
ஏங்க கூப்பிடுறவங்க ஒரு மரியாதைக்கு வாங்க வந்து பேசுங்கன்னு சொல்லத்தாங்க செய்வோம். நமக்கு அந்த தெரிஞ்சனும் அந்த வேலையை நம்ம போய் பார்க்கணும். என்னங்க சும்மா நமக்கு தெரியாத வேலையை கூப்பிடுறாங்கன்றதுக்காக போயிட்டு கூட்டத்தோட நின்னுட்டு அதான் இந்த இங்க ஒரு இந்த ஆதிவாசிகள் காலனி இருக்கு பார்த்தீங்களா, அங்கெல்லாம் போனோம்னாக்கா அவங்களுக்கு விசேஷ தேதியில ஒரு இது நடக்கும். அவங்க வந்து ட்ரம் ட்ரம்னு அடிச்சுக்கிட்டு இந்த டான்ஸ் ஆடுவாங்க. எப்படின்னாக்க இது வந்து தெரிஞ்ச ஸ்டெப்பு, நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சு. இதை தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லா போடுவாங்க. அப்ப நம்ம என்ன செய்யலாம், அதுல வேணா நம்ம கூட்டத்தோட கூட்டமா நின்னு இப்படி ஆடிட்டு வந்துடலாம். நம்ம அதுக்கு ஆடலாம். அதே மாதிரி சாந்தா டான்ஸ் ஆடும்போது சாந்தா அப்படி ஓரக்கண்ணில் பார்த்துக்கிட்டே இப்படி இப்படி ஆடி ஆடி நம்ம ஒப்பிச்சுட்டு போயிடலாம். இதெல்லாம் நடக்குமா? மைக்கை பிடிச்சாலும் நமக்கு உதறி போயிடும். அது தெரிஞ்ச விஷயம் தான் உங்களுக்கு. ஓகேவா?
அதனால நானே ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் அண்ணன் தான் பேசி கவர் பண்ண போறாரு உங்களை. கொஞ்ச
ஐயோ போதுமா, நம்ம கவர் பண்ணதெல்லாம் போதுமா?
நேரத்துக்கு நான் அப்படி சைலண்டா ஓரமா ஒரு மூலையில அப்படி அடக்கி வாசிக்க போறேங்க. என்ன
நம்ம கவர் பண்ணது போதும். நம்ம இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து கவர் பண்ண வேண்டியது இந்த மனசுகளை தான், இவங்களுடைய மனசுகளை தான் நம்ம கவர் பண்ண வேண்டியிருக்கு.
அப்ப நினைப்பாங்க இன்னும் கவர் பண்ண காத்து கிடக்குறீங்களான்னு.
இருக்கு இருக்கு இருக்கு, இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு.
வீடியோ போட முடியல. அதாவது காமெடி வீடியோ நமக்கு ரொம்ப நாளாச்சு. இந்த Kudumbathin alaparay சேனல்ல இது 10 நாளைக்கு அப்புறம் போட போற வீடியோ. இன்னைக்கு 10வது நாள் நினைக்கிறேன். 9 நாளைக்கு முன்னாடி போட்ட லென்த் வீடியோவுக்கு இன்னைக்கு தான் போடுறேன்.
நேற்று நைட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். அப்ப எந்த நேரம் வச்சுட்டு முத்து ஐயோ முத்து என்ன என்னம்மா அப்படின்னு கேட்டேன். 9 நாளாச்சாடி. எதுடி? இல்ல 9 நாளாச்சா நம்ம வீடியோ போட்டு. ஆமா ஆமா 9 நாளாச்சு வீடியோ போட்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஐயோ அப்புறம் இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர் உறவுகள்லாம் என்ன செய்வாங்க?
ஷார்ட்ஸ் எது அப்படியே வியூஸ் டவுன் ஆயிரும்.
டவுன் ஆயிரும்.
ஒரு நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தோம்னா என்னத்தையாவது போட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா இல்லை. இப்போ பாருங்கள், இதுக்கு எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு தெரியாது. ஆனால் இருந்தாலும் போகிறது போகட்டும், ஒன்றுமே போடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு போட்டுக்கிட்டு இருக்கு. அப்புறம் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் என்ன இதுங்கிறத நீங்கள் மறந்துட்டீங்க, நானும் சொல்லிடுறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையிலேக்கு நேற்று வச்ச ரசங்க ஒன்று, மத்தியானத்துக்கு ரசத்தோட நிப்பாட்டிட்டேக்க வேற ஒன்றும் தொட்டுக்க வைக்கலையான்னு கேட்காதீங்க.
ம் ம்
எனக்காக பைத்தங்காய் மெழுகு வரட்டி நான் வச்சுக்கிட்டேன். உன் பைத்தங்காயில அப்படின்னு என்னை திட்டி கேட்க.
அல்ல ஆனா ஒரு சாந்தா கிட்ட இருக்க நல்ல குணம் என்ன தெரியுமாங்க, நம்ம என்ன திட்ட வர்றோன்றத அவங்களே திட்டி முடிச்சிருவாங்க. அப்ப நமக்கு ஒரு ஆசுவாசம், நம்ம வாயில திட்ட வேண்டாம், அவங்களே திட்டிக்கிட்டாங்க நம்ம நினைச்சுக்கிற வேண்டியது.
இன்னொன்று கொள்ளு, நாங்கள் முதுரைன்னு சொல்லுவோம். இங்கே கேரளாவில் முதுரைன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் கொள்ளுன்னு சொல்லுவோம்.
கேரளாவில சில பேர் ஒவ்வொரு ஏரியா பக்கம் காணாம பயிர்னு சொல்லுவாங்க.
அப்படி ஒவ்வொருத்தவங்க ஒரு பேர் வச்சுருப்பீங்க. அதை வந்து வேக வச்சு தாளித்து வச்சுருக்கேங்க. இவருக்கு பொரியலாக வச்சா தான் பிடிக்கும், துவையல் அரைச்சா மொத்தம் பிடிக்காது.
சாப்பிட மாட்டேன்.
கொள்ளு துவையல் வந்து யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? பிரண்டை துவையல், கொள்ளு துவையல், கொத்தமல்லி துவையல்லாம் இதெல்லாம் இந்த மனுஷனுக்கு பிடிக்காதுங்க. இவருக்கு வந்து தேங்காய் துவையை மட்டும் பிடிக்கும், பாக்கி எந்த துவையலும் பிடிக்காது. கொத்தமல்லி துவையெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும், அதெல்லாம் அவருக்கு செட் ஆகாது. சரி ஓகே, அதை விடுங்க. அப்போ கொள்ளு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன், பைத்தங்காய் மெழுகு வரட்டி வச்சுருக்கேன், நேற்று வச்ச ரசம் வச்சு வச்சுருக்கேன், சோறு வச்சு வச்சுருக்கேன், அவ்வளவுதான். காலையிலைக்கு தம்பிக்கு என்ன பண்ணி கொடுத்துட்டேன்னா ஒரு கோதம்பை தோசை. முத்து என்ன பண்ணா கூழு குடிச்சுக்கிட்டேங்க. கூழு ஒரு கேரட்டு ஒரு வெள்ளரி நான் சாப்பிட்டேன். முத்து காலையில் கஞ்சி குடிச்சிட்டாங்க. கஞ்சியும் கொள்ளு சுடுகஞ்சியும் அந்த கொள்ளு வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க.
சுடுகஞ்சி
அதுதான் காலை டிஃபன் முடிஞ்சிருச்சு. மத்தியானத்துக்கு நீ முத்து என்னத்தையாவது ஒரு பழங்களை ஏதாவது சாப்பிட்டுக்குவாங்க. டேப்லெட் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது அவ்வளோவா. நீங்கள் 3 நாளை வரைக்கும் வலி இல்லைன்னா வந்து நம்மளை எக்கோ எடுக்க சொன்னாங்க. ஆனால் நம்ம வலி இருக்கோ இல்லைங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. நாளைக்கு நாங்கள் கண்டிப்பாக எக்கோ எடுக்க போவோம், போயே ஆகணும். அதனால நாளைக்கு நாங்கள் எக்கோ எடுக்க போகிறோம். நாளைக்கு போய் எடுக்கிற அந்த ரிசல்ட்டில் எந்த குறையும் இல்லாமல் இருக்கட்டும்னு நீங்களும் வேண்டிக்கங்க. உங்களோட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா எந்த குறையுமே இருக்காது. இருந்தாலும் ஏன்னா நம்ம முன்னக்கூட்டியே போய் எடுத்துக்கிறது. ஏன்னா அது எதுக்காக போறோம்னு வச்சுக்கோங்க, இந்த டேப்லெட்லேயே சரியா பேச்சு பேசாம இருந்தாலும் வச்சுக்கோங்க, அந்த ஏற்கனவே வலிச்ச அந்த இடத்த சுத்தி ஒரு சின்னதா ஒரு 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 வலி மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நடக்க முடியல, நடந்தோம்னாக்க நமக்கு பயங்கரமா மூச்சு வாங்குறது, விடாம பேசினாக்க ஒரு மூச்சு வாங்குது. அந்த மாதிரி மூச்சு வாங்குறதுக்கான சரி ஒரு எக்கம் கூடி எடுத்துட்டு ஒண்ணும் இல்லடா தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டாங்களாக்க நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருப்போம்.
வயசாயிட்டாலே மூச்சு வாங்குறது இயற்கைன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
வயசாயிட்டு மூச்சு வாங்கத்தான் செய்யும், நடந்தா கொள்ளலாம் மூச்சு வாங்கத்தான் செய்யும். இருந்தாலும் மூச்சு வாங்குற அளவுக்கு வயசுன்னு ஆகலன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, இல்லை நான் ஒரு ஜோக்குக்கு சொன்னேன், பார்த்தா தெரியுமில, முகரையை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் முத்தி போயிருக்குன்னு. இல்லைடா நம்ம முகரைய
யாரு முகரேமா அது உன்னை மட்டும் நீ சொல்லிக்க, என்னைய சொல்ல வேண்டியது கிடையாது உனக்கு தெரியா?
கிடையாதா? கிடையாதா? சரி சரி, நீங்கள் பிஞ்சுதே ஒத்துக்குவோம் என்னங்க.
குத்துனேன்னு வச்சுக்க.
அப்புறம் நிறைய பேர் பார்த்து பத்திரமா இருங்க, உடம்ப பார்த்துக்க.
அப்புறம் கடலை எண்ணெய்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அங்கே கிடைக்குமா கிடைக்காதா, நான் வேணா வாங்கி அனுப்புவா செய்வான்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நல்ல நல்லெண்ணெல்லாம் வாங்கி அனுப்புவான்லாம் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இங்கே கடலெண்ணெய் சூப்பர் மார்க்கெட் போனாக்க நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஒரு அந்த நல்லெண்ணெயோட ஸ்மெல் எனக்கோ சரி பசங்களுக்கோ சரி, நான் சாந்தா சாப்பிட்ருவாங்க, அந்த ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு அது ஒத்துக்கவும் செய்யாது.
அதாவது நிதின்னு பிறந்து 18 வயசாச்சு. 18 வருஷமாக கடலை தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம்.
ம்
இவருமே இப்போ கேரளா வந்து 19 வருஷத்துலேயும் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இல்ல, ஆரம்ப காலத்துல வந்து நாங்க கொஞ்சம் கோல்டு வின்னர் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
கோல்டு வின்னர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அது அப்புறம் கொஞ்சம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி இங்க உள்ளவங்க சொல்லவும் நாங்க அதை நிப்பாட்டிட்டு நாங்க இதை ஆரம்பிச்சோம். இது என்ன தேங்காய் எண்ணெய். அதுல இருந்து நாங்க தேங்காய் எண்ணெய் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா நிறைய பேர் சொல்லி சொல்லு.
ஆனால் தேங்காய் எண்ணெய் கொலஸ்ட்ரால்னு தம்பி எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க.
ம்.
சரி குறைச்சிக்கிறோம். நம்ம ஊர்லனா நிறைய எண்ணெய் விற்கிதுங்க, இங்கே கடலெண்ணெயே விற்க மாட்டேங்குது.
இல்லம்மா, சூப்பர் மார்க்கெட் போனாக்க அந்த கோகோனட் தானே, அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்களே, போச்சு இப்போ நீ படிச்சவன்னு சொல்லிட போற.
ஆ ஆ
சரி, கடலை எண்ணெய்லாம் போட்டிருப்பாங்க அதுல.
ஆ
அந்த எண்ணெய் எல்லாம் போட்டு சூப்பர் மார்க்கெட் இருக்கும், நம்ம கேட்டு வாங்கிக்கலாம்.
ஆ
ஆனா டாக்டர் ராஜ் சொன்னது என்னன்னா, ஒரு 2 நாளைக்கு தேங்காய் எண்ணெய் ஊத்தி சாப்பிடுங்க, 2 நாளைக்கு கடலை எண்ணெய் ஊத்தி சாப்பிடுங்க, 2 நாளைக்கு கோல்டு வின்னர், அந்த மாதிரி கலந்து சாப்பிடுங்க. எப்பவுமே வெறும் தேங்காய் எண்ணெயா சாப்பிட்டுக்கிட்டே இருக்காதீங்க மாமா. எனக்கு ஒரு சீஃப் டாக்டர் ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்.
ஓகே, நம்ம ட்ரை பண்ணுவோம் ராஜன் நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பா அதை ட்ரை பண்ணுவோம்.
ருசிங்கிறது நாக்கில் தான், மருந்துங்கிறது உடம்புக்கு தேவை. ஸோ ருசியை நினைக்காம மருந்தா நினச்சி சாப்பிட்டுக்க வேண்டியதான். என்ன யாரோ நம்ம மோகன்லால் சார் சொன்ன மாதிரி, மோகன்லாலா
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. யாரோ சொன்னாங்க. சொல்லு.
மம்முட்டி சாரான்னு தெரியல, ஆதாரம் ஆகாரம் மருந்தாட்டம் நினச்சி சாப்பிடணும்.
ஆகாரம்.
இல்லை ஆ
அப்படி இல்லம்மா, மருந்து அளவுக்கு ஆகாரத்தை சாப்பிட்டா புரியுதா, ஆகார அளவுக்கு மருந்து சாப்பிட வேண்டிய அவசியம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ வராது. அதைத்தான் சொல்ல வந்தேன் நான். அந்த மாதிரி நம்மளோட கண்ட்ரோல் வந்து நம்ம சாப்பாட்டில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நேரம் நடந்தாலாம் மூச்சு திணறுச்சு. 5 கிலோ குறைஞ்சனால முகக்கலை இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஆரோக்கியம் இருக்குது, அது நிஜமான உண்மை. செம்ம முன்னாடியெல்லாம்
ஆனா 5 கிலோ இப்ப குறைஞ்சோடனே நாளைக்கு வந்து அடுத்து ஓட்டப்பந்தயத்துக்கு மல்சரத்துக்கு போறாங்க. பிடி உஷாவே தோக்கடிக்கணும்ன்ற ஒரு ஐடியால இருப்பாங்க போல இருக்கு.
ஹலோ, ஓடுறதுக்கு கிடையாது, வாழ்றதுக்கு ஆரோக்கியம் முக்கியம். நான் ஓடி யாருக்கிட்டே தங்க மெடல் வாங்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அது நான் வாங்கின இந்த மெடலே போதும். இதை வச்சு இப்போ குத்துறதே பெரிய பாடா இருக்குது இங்க.
எங்கம்மா குத்தி வச்சிருக்க மெடல?
என்ன அதை என்ன சொல்ல வந்தேன், பெரிய டாபிக் விட்டுருவாரு. ஆக மொத்தம் உடம்ப குறைச்சனால கொஞ்சம் நமக்கு வேக வேகமா வேலை பார்க்க கொஞ்சம் ஈஸியா இருக்குன்னு சொல்றேன். செத்தா புத்தா சீத்தா புத்தான்னு இருக்காம. முன்னாடியெல்லாம் நான் பேசும்போது மூச்சு வாங்க, உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. நீங்க
எனக்கே தெரியாதே, பக்கத்துல இருக்க எனக்கே தெரியாது, அவங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லை, நான் காலையிலக்கு எந்திரிச்சு ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போது பேசும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறையா பேருக்கு மூச்சு வாங்கியிருக்கு. இப்போ அது இருக்காது. காரணம் என்னன்னா கொஞ்சம் உடம்பு குறைஞ்சனால அந்த சீத்து புத்து இல்லை அப்படி நினச்சிக்குவோம். சரி, என்னடி ஒரு மாதிரி ஆயிட்ட.
இல்ல இல்ல, நீ பேசிக்கிட்டு இருக்கிற, அப்புறம் இடையில பேசுற, இடையில பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
என்னங்க இவங்களே சொல்லுவாங்க, நம்ம ஏதாச்சும் காமெடி பண்ணோம்னா ஒவ்வொரு காமெடி எல்லாம் பாருங்க, முத்து முத்தா டைலாக பேசி முடிக்கிறாங்க. நம்மளும் கொலமட கொலமலன்னு பேசுறோம், பாக்குறவங்களுக்கும் புரிய மாட்டேங்குது, கடைசியில் நமக்கும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், ஏம்மா நீ இந்த மாதிரி கடமுசா கசமுசான்னு பேசுறதாம்மா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, அதுக்காக ரொம்ப கடகடன்னு பேசக்கூடாது, அதுக்காக ரொம்ப நிறுத்தி நிதானமா பேசினாக்கா அது உனக்கு இயற்கையாவே இருக்காதுமா, நேச்சுரலா இருக்காதுன்ற மாதிரிலாம் நான் சொல்லி வச்சிருந்தேன். அதுக்கு தான் நிறுத்தி நிதானமா பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அப்புறம் நேற்று ஒரு பாட்டுக்கு ஃபோட்டோ தான், எப்படி வீடியோ கூட நான் போட கிடையாது. நான் ஆல்ரெடி எடுத்த ஃபோட்டோவை எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க.
ஒன்றுமே போடாமல் இருக்கமே, சரி ஒரு பாட்டுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டதுக்கு ஏந்தே அப்படி பொங்குறீங்களோ தெரியல.
ஏதாவது ஒரு வீடியோ போடுவோமே அப்படின்னு போட்டு.
அதில் என்ன நடவடிக்கை மாற இருக்குன்னு தெரியலை. ஏதோ போங்க, எப்படியோ பண்ணுங்க. ஆளை பண்ண நான் டெலீட் பண்ணிட்டு போய்கிட்டே இருந்தேன். அவ்வளோதான், போகவும் செய்வேன் நல்லா வின.
<laughs> ம், ம்.
சரி,
சரி ரைட்டு ஓகே. நாங்களும் போயிட்டு இந்த துணியெல்லாம் காய போட்டு துணி காய போட வேண்டியிருக்குது. அந்த துணியை மட்டும் காய போட்டுட்டு அடுத்த வேலைகளை ஏதாச்சும் ஒன்று எடுக்க முடிஞ்சா எடுத்து முடிச்சு பார்ப்போம். ஓகேவா?
நம்மளை விசாரித்த உள்ளங்களுக்கும் சரி, நம்ம வீடியோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் சரி, ஏதோ ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பாருங்க, பார்த்து சந்தோஷமா இருங்க.
ஆமா.
சந்தோஷமா இருக்க நீ என்ன காமெடியாக போட்ட அப்படின்னு கேட்காதீங்க.
ஏமா நம்மளை பார்த்தாலே சந்தோஷப்படுற உறவுகள் இருக்கத்தான் செய்றாங்க.
பாருங்க பாருங்க.
என்னங்க? சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பை.
பாய்.